தஞ்சை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. இது தொடர்பான கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் குருநாதன். குருநாதன், மழை தொடர்பான விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே விட்டுவிட்டு மாலை மற்றும் இரவு நேரங்களில் பலத்த மழை பெய்து பெய்து வருகிறது. இதேபோல் இன்று காலை முதல் வெயில் அடித்த வந்த நிலையில் இன்று பிற்பகல் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து பல்வேறு பகுதிகளில் பலத்த சூறை காற்றுடன் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, கும்பகோணம், பேராவூரணி உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக பெரும்பாலான தாழ்வான சாலைகளில் வந்து மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இந்த மழை காரணமாக தற்போது குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ள விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இருந்த போதிலும் கும்பகோணம், திருவிடைமருதூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது குறுவை முன்பட்ட குறுவை அறுவடை என்பது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இதனால் அங்கு நெல் மூட்டைகள் வந்து அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் வந்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவித்து தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த மழை பெய்து வருவதால் ஒரு பக்கம் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர், ஒரு புறம் அறுவடை அறுவடை செய்யப்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குருநாதன். ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மனூரில் திமுக கவுன்சிலரின் கணவரை வெட்டிய இளைஞர் பழிக்கு பழியாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். அரக்கோணம் அடுத்த அம்மனூர் பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வினி. திமுகவை சேர்ந்த இவர் அரக்கோணம் ஒன்றிய கவுன்சிலராக உள்ளார். அஸ்வினியின் கணவரான சுதாகர் அப்பகுதியில் பைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முன்விரோதம் காரணமாக இருபத்தோரு வயது இளைஞர் அபினேஷ் சுதாகரை சரமாரியாக வெட்டினார். இதில் படுகாயமடைந்த சுதாகர் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். சுதாகரை தாக்கியதாக கைது செய்யப்பட்ட அவினேஷ் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் ஜாமீன் பெற்று ரத்னகிரி காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டு வந்தார். அதன்படி இன்று காலை கையெழுத்திட வந்த அவினேஷை நான்கு பேர் கொண்ட கும்பல் ஓட ஓட விரட்டி வெட்டியது. இதில் படுகாயமடைந்து ரத்த வெள்ளத்தில் சரிந்த வினேஷ் அடுக்கம்பாறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இதனிடையே கவுன்சிலரின் கணவர் சுதாகர் உள்ளிட்ட ஐந்து பேர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். பழிக்கு பழியாக நடைபெற்ற இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டோர் விவரங்களை வெளியிட முடியாது என உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறது. இந்நிலையில் வாக்காளர் பட்டியல் தொடர்பாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் முன்வைத்திருக்கிறார்.
பீகார் சட்டப்பேரவைக்கு இந்த ஆண்டு நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெற உள்ளது. இதையொட்டி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது.
அதன்படி உயிரிழந்தோர், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் உள்ளிட்ட அறுபத்தைந்து லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்றாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் பட்டியலிலிருந்து பெயர் நீக்கப்பட்டவர்களின் விவரங்களை வெளியிடுமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் உள்ளிட்ட தனியார் அமைப்புகளும் சில அரசியல் கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்தன. இந்த மனுக்கள் நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் புயான் மற்றும் கோடீஸ்வர் சிங் அமர்வில் விசாரணைக்கு வந்த நிலையில் பதில் மனு தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடப்பட்டது. அதன்படி தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்களின் விவரங்களை தர சட்டத்தில் இடமில்லை என்றும், பெயர் நீக்கப்பட்டதற்கான காரணத்தை கேட்க யாருக்கும் உரிமையில்லை என்றும் தெரிவித்துள்ளது. பூத் அளவிலான அதிகாரிகள் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்த்ததாகவும், மொத்தமுள்ள ஏழு கோடியே எண்பத்து ஒன்பது லட்சம் வாக்காளர்களில் ஏழு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் பேர் உரிய படிவங்களை அளித்ததாகவும் தெரிவித்துள்ளது. கடந்த ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ளவர்களின் பெயர்களை நீக்குவதாக இருந்தால் சம்பந்தப்பட்ட நபருக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்றும் உறுதி தெரிவித்துள்ளது. இதனிடையே பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ், பீகாரில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களில் மூன்று லட்சம் பேரின் வீடுகளின் எண்கள் பூஜ்ஜியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது என்றார். துணை முதலமைச்சரும் பாஜக தலைவருமான விஜய்குமார் சின்ஹா இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளராக பதிவு செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
ये चलने वाला नहीं। अब हम लोग भी देखते हैं कि कार्रवाई विजय सिन्हा पर होती है कि नहीं होती। अगर विजय सिन्हा जी अगर गलत पाए गए तो उनको इस्तीफा देना चाहिए, उन पे एफ I R होना चाहिए। और अगर चुनाव आयोग अगर गलत पाया जाए तो इलेक्शन कमिश्नर को आकर के एस I R वापस लेना चाहिए।
இந்த நிலையில் தேஜஸ்வி குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த விஜய்குமார் சின்ஹா தான் ஒரு இடத்தில்தான் வாக்களிப்பதாக விளக்கம் தந்தார். இன்னொரு இடத்தில் உள்ள பெயரை நீக்க தேர்தல் ஆணையத்தில் அளித்த மனு நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
विधानसभा में जोड़ने के लिए वहां पर फॉर्म भरा और यहां पर विलोपित करने का भी फॉर्म हम भरा था। उसी समय उसका ये कागज है।
இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் வாக்கு திருட்டை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து தேர்தல் ஆணைய அலுவலகம் நோக்கி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் முன்னூறு பேர் நாளை பேரணியாக செல்லவிருக்கின்றனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தலைமையில் செல்லவிருக்கும் எம்பிக்கள் தேர்தல் ஆணையர்களை சந்தித்து மனு அளிக்க திட்டமிட்டுள்ளனர். இதற்காக நேரமும் கேட்கப்பட்டுள்ளது.